Hello friends, welcome back to cooking dot channel. Friends, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஆட்டு மூளையை வந்து வாங்கி நல்லா சின்ன சின்னதாக ஒரு நாலு பீஸாக, ரொம்ப சின்னதாக வேணாம், ஒரு நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு வெங்காயம் கொத்தமல்லிலாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, பேனில் எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். அதில் கொஞ்சமாக நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்க்கலாம். சிலருக்கு வந்து ஆட்டு மூளை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் வந்து எல்லாருக்கும் அது பிடிக்காது. பட் சாப்பிட்டாக்கா டேஸ்ட் செம்மையாக வேறு லெவலில் இருக்கும். வாங்க, நம்ம ஈஸியாக எப்படி அந்த ஃப்ரை வந்து எவ்வளோ நல்லா பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா ரெண்டு கைக்கு போட்டிருக்கேன் நான். நல்லா இது நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா வேலை ரொம்ப நேரம் ஆகாது, ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும் உங்களுக்கு. mutton மாதிரி ரொம்ப நேரம்லாம் வேகாது, சிக்கன் மாதிரி கூட வேகாது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து நம்ம என்ன பண்ணினாக்கா இந்த ஆட்டோட மூளை வறுவல் வந்து சூப்பராக பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஆட்டு மூளை வந்து வாங்கியிருக்கேன், கோட்டோட brain. ஆனால் நீங்கள் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக போயிடுங்க கடைக்கு, இல்லைன்னா வந்துட்டு சீக்கிரமாக கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து சீக்கிரமாக போனால் தான் இதை வந்து நம்ம வாங்க முடியும். இல்லை முன்னாடியே வேணால் சொல்லி வச்சு வேணாலும் நீங்கள் வாங்கலாம். இது பச்சை வாசம் போக கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம இது கூட தக்காளி இதெல்லாம் ஒன்றுமே சேர்க்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாக ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் வந்து கரம் மசாலா, சோம்பு தூள் கொஞ்சோண்டு, மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், காரத்துக்கு ஏற்ப கொஞ்சமாக மிளகாத்தூள். நான் தனி மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். சரி பாருங்க, நான் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கிட்டேன். ஏன்னா மசாலாலாம் தீஞ்சிரும் உங்களுக்கு டக்குன்னு. நல்லா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இதில் என்னோடய ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் வேறு ஒன்றுமே இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி, அதுக்கப்புறம் சின்ன கொஞ்சோண்டு ஒரு கால் பீஸ் தக்காளி, கசகசா மெயினாக தான் இதெல்லாம் சேர்த்து போட்டு ஊற வச்சு அரைச்சிருக்கேன். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனை நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நான் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த பேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சிக்கன், mutton குழம்பு இல்லை ஃப்ரை எல்லாத்துக்குமே நீங்கள் சேர்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ பிரெயினை சேர்த்துக்கலாம்.
நான் வந்து ஓரளவு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக போட்டுறாதீங்க, டக்குன்னு உடஞ்சிரும் ஒரு மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ இதில் நான் தேவையான அளவு வந்துட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்கேன், நிறையா இல்லைங்க பாருங்கள், இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி குழஞ்சிரும். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து லைட்டாக வந்து நீங்கள் தெளித்து விட்டால் மட்டும் போதும், நிறைய ஊற்றிடாதீங்க. இதை நீங்கள் மூடி போட்டெல்லாம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கிட்டு ஒரு திருப்பு இங்கிட்டு ஒரு திருப்பு திருப்புனாலே போதும், உங்களுக்கு டக்குன்னு குக் ஆகிடும். ரொம்ப ரொம்ப நல்லாத்தையும் உடச்சி விட்டிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும், கொத கொதன்னு ஆகிடும். அதனால் லைட்டாகவே நீங்கள் அப்படியே லைட்டாக அப்படியே பார்க்கலாம். மேலே வந்துட்டு நீங்கள் கொஞ்சமாக வந்துட்டு பெப்பர் சேர்த்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் அதில் கொஞ்சமாக தான் பெப்பர் சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா என் பொண்ணுக்கு கொஞ்சம் காரம் பிடிக்காது. அதனால் இப்போ கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை மூடி போட்டு கூட வேக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் லைட்டாக பரட்டி விட்டுட்டு இருந்தாலே போதும் உங்களுக்கு. நம்ம தெளிச்சோம்ல தண்ணி, இதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வரும், அதை வச்சு அதிலே நமக்கு நல்லா சரியாயிடும். இது உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ரொம்ப பெருசாக தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து அதை கட் பண்ணி விட்டுக்கோங்க இதாலேயே. அப்போ தான் மசாலா எல்லா இடத்துலையும் கொஞ்சம் போகும். இதில் நம்ம கொஞ்சமாக வந்துட்டு கீ சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். நான் சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் கீ சேர்த்த உடனே வாசனை கம கமங்குது. அவ்வளோதான், நம்மளோட goat brain பார்த்தீங்கன்னா சூப்பராக செம்ம கலக்கலாக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ நம்ம ரச சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக மல்லி இலை போட்டு தூவி இறக்கிடலாம். உப்பு மட்டும் தேவையான செக் பண்ணிக்கோங்க, எனக்கு எல்லாமே கரெக்டாக நான் போட்டிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே வேணால் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சிங்கனாக்கா நல்லா அப்படியே திரண்டு நல்லா வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான் நம்ம பாத்திரத்துக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட. எங்களுடைய குக்கிங் டாட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.